நம் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளாய் நாம் கடந்து செல்லலாம். எடுத்து வாசிக்கலாம். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. மறுபடியும் வாசிக்கிறேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இங்க பவுல் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன், I can do in Christ என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நேரங்களிலே அநேக சூழ்நிலைகளிலே நம்ம சொல்லுகிற ஒரே வார்த்தை, என்னால் இதை செய்ய முடியாது, என்னால் இதை செய்ய வராது, எனக்கு இது வராது, எனக்கு இது என்னால் முடியாது என்று சொல்லுகிற வேளையிலே இங்கே பவுல் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எல்லாவற்றையும், அந்த வார்த்தையை நீங்க மிக முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டும். இன்னைக்கு அதைத்தான் எல்லாவற்றையும் செய்ய முடியும், எல்லாவற்றையும் செய்ய முடியும். இதை இதைத்தான் செய்ய முடியும். ஐயோ, என் தகுதிக்கு என் தகுதிக்கு மீறி இது இருக்குது, என் சக்திக்கு மீறி இருக்குது, இதெல்லாம் இல்லைங்க, இதெல்லாம் இல்லைங்க. எல்லாவற்றையும் செய்ய கர்த்தர் உங்களுக்கு பலனை கொடுத்திருக்கிறார். நாம் ஏன் நம்மளால செய்ய முடியல? ஏன் நம்மளால செய்ய முடியவே இல்லை? இன்னும் அநேக வேளையில பாருங்க, நம்மளை குறித்து நாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோமே தெரியல. எப்போவுமே நம்மளை ஒரு பலகீனமான ஒரு பாண்டம் மாதிரியே, பலகீனமான மனுஷன் மாதிரியே, ஒரு பலகீனமான ஒரு பாத்திரம் மாதிரியே நம்மளை பார்த்து பார்த்து பழகி நாம் சில அனுபவங்கள் வழியாய் சில பாடுகள் வழியாய் கடந்து வருகின்ற பொழுது இது நமக்கு செய்ய வரும், இது நமக்கு செய்ய வராது என்று நமக்கு நாமே ஒரு முடிவு செய்து கொள்கிறோம். இதை தான் செய்வேன், இதை என்னால் செய்ய முடியாது, ஏன்னா எனக்கு இது வராது, ஏன்னா என் சக்திக்கு மிகுதி இருக்குது, என் அறிவுக்கு இது பத்தாது, எனக்கு அறிவே இல்லை. உங்களை நீங்க என்னென்ன வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள்? என்னால் முடியாது, எனக்கு அறிவில்லை, என்னால் இதை செய்ய முடியாது, எனக்கு இது வராது, என்னை விட்டுருங்க. எத்தனை பேரும் முடியாது முடியாது முடியாதுன்னு சொல்லிக்கொண்டே இருப்பீர்கள். பவுல் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்த எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு, எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க உங்களுக்கு பலன் உண்டு, படிக்க முடிக்க வெற்றிகரமான வேலைக்கு போக உங்களுக்கு பலன் உண்டு, கோல்டு மெடலிஸ்டா வர உங்களுக்கு பலன் உண்டு, ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ண உங்களுக்கு பலன் உண்டு, நல்ல வேலைக்கு போக உங்களுக்கு பலன் உண்டு, வீடுகளை கட்ட உங்களுக்கு பலன் உண்டு.
Belive பண்ணுங்க. எப்ப பார்த்தாலும் பலகீனத்தை குறிச்சே பேசிக்கிட்டே இருக்கிறது, எப்ப பார்த்தாலும் பலகீனத்தை குறிச்சே பார்த்து கொண்டே இருக்கிறது. ஏன்? தன்னை பார்க்கிற குணமுடையவர்களாய் நீங்கள் நானும் அநேக வேளையில் இருக்கிறோம். நம்மளை பார்த்து பார்த்து நம்முடைய சரீர தோற்றத்தை பார்க்கிறோம், நம்முடைய வேலையை பார்க்கிறோம், நம்முடைய கையின் பிரயாசத்தை பார்க்கிறோம், நம்ம யோசிக்கிற நம்முடைய சிந்தையை பார்க்கிறோம். இதெல்லாம் பார்த்து பார்த்து என்னால் இதை பண்ண முடியாது, என்னால் இதை செய்ய முடியாது, என்னால் இது வராதுன்னு சொல்லி சொல்லி எப்பவுமே முடியாதுங்கிற எண்ணமே மேலோங்கி வந்து கொண்டு இருக்கிறது நம்முடைய வாழ்க்கையிலே. புரிந்து கொள்ளுங்க, ஏன் என்னால் முடியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம்னா, ஏற்கனவே நாம் செய்து வந்துகிற காரியங்கள் சில நேரம் தோல்வியிலே முடியிறப்ப நம்ம செஞ்சு பார்க்குறோம், இது எனக்கு வரல, நான் பத்து முறை செஞ்சுட்டேன், பதினஞ்சு முறை இந்த வேலையை செஞ்சு பார்த்துட்டேன், எனக்கு இது வராது, எனக்கு இது முடியாது, எனக்கு இது தெரிய மாட்டேங்குது, எனக்கு இது வர மாட்டேங்குது, எனக்கு இது புரிய மாட்டேங்குது, என்னால் எந்திரிச்சு நின்று அந்த காரியத்தை செய்ய முடியல, என்னால் இந்த எல்லைகளை தாண்ட முடியல, என்னால் உயர பறக்க முடியல முடியல. ஏன் ஏன் செய்ய முடியல? இங்க பவுல் சொல்ற எல்லாவற்றையும் உன்னால செய்ய முடியும்னு சொல்றப்ப ஏன் என்னால செய்ய முடியவில்லை? எல்லாவற்றையும் என்னால் ஏன் செய்ய முடியவில்லை? இங்க மையம் கிறிஸ்து இருக்கிறாரா? உங்கள் வாழ்க்கையிலே மையம் கிறிஸ்து வேண்டும். நீங்கள் எதை சார்ந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையின் பிரயாணத்தை நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள், எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள், யாரோடு கூட சேர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்பது ரொம்ப முக்கியம் பிரதர் சிஸ்டர். ரொம்ப கவனமா நீங்க கவனிக்கணும். ஓடிக்கிட்டே இருக்கிறோம். காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் ஓட்டம்னா ஓட்டம், கொஞ்சம் நஞ்ச ஓட்டம் இல்ல, ஓடிக்கிட்டே இருக்கிறோம். தினந்தோறும் பள்ளிக்கு போறோம், கல்லூரிக்கு போறோம், வேலைக்கு போறோம், தொழில்களை செய்ய ஆரம்பிக்கிறோம். ஏராளமான ஓட்டங்கள் நமக்கு உண்டு, செய்து கொண்டே இருக்கிறோம், ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் எதை சார்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிறோம்? உங்கள் மையம் கிறிஸ்துவாய் இருக்கிறாரா? உங்கள் மையம் கிறிஸ்துவாய் இருக்கிறாரா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கிறிஸ்துவ மையமா வச்சு தான் நீங்க ஓடிக்கிட்டு இருக்கிறீங்களா? கிறிஸ்துவ மையமா வச்சு தான் உங்க வாழ்க்கை இருக்குதா? உங்க தொழில் இருக்குதா? உங்க பிள்ளைகளை நீங்க வளர்த்துற பொழுது அதை கிறிஸ்துவ மையமா வைத்து தான் உங்க பிள்ளைகளை நீங்க வளர்த்துறீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க வேலைக்கு போறீங்க, வேலைக்கு போற இடத்துல அங்க கிறிஸ்துவ மையமா கொண்டு தான் நீங்க வேலைகளை செய்கிறீங்களா? ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறீங்க, கிறிஸ்துவை மையமா வைத்து உங்க தொழில் ஆரம்பிக்கப்படுகிறதா? கிறிஸ்து, அதான் இங்க பவுல் சொல்றார், எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எப்படி? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து எனக்குள் இருக்கிறதுனால என்னால செய்ய முடியும். நானும் சொல்றேன் பாருங்க, நீங்க உங்களை பார்க்கிற பார்வையை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி ஓரமா வச்சிருங்க. ஒருவேளை நான் படிக்கிற விஷயத்துல நான் தோல்வியில செஞ்ச பாஸ்டர், நான் ஃபெயில் ஆகி தான் படிச்சேங்க, நான் அரியர் வச்சு தான் படிச்சேங்க, ஓ நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணி நான் ஃபெயிலியர் தான் சந்திச்சேங்க பாஸ்டர். நோ ப்ராப்ளம்ங்க, உங்களால முடியும், நல்ல வேலைக்கு போக முடியும், ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ண முடியும். You can do. கர்த்தர் உங்களுக்கு அதை செய்து கொடுப்பார்.
ஏன் தெரியுமா? நீங்க பார்க்க வேண்டிய பார்வையை மட்டும் கொஞ்சம் மாத்திக்கங்க, உங்களால் எல்லாவற்றையும் செய்ய முடியுங்க. எல்லாவற்றையும் செய்ய முடியும். முடியாது முடியாது, வரல, தெரியாது, பறக்க முடியாது, செய்ய முடியாது, எனக்கு என்னால் நடக்க முடியாது சொல்லாதீங்க. உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு கடவுள் பலனை கொடுத்துருக்கார். உங்களை பார்க்கிற பார்வையை மாற்றிக்கொள்ளுங்க. ஏன் செய்ய முடியல? நீங்க இன்னும் உங்களை சார்ந்து கொண்டே ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்க கையின் பிரயாசம், உங்க சரீர பலன், உங்க பலனை சார்ந்து கொண்டே ஓடிக்கொண்டிருக்கிற காலத்தினால தான் இன்னும் ஒரு சொந்த வீட்டை கட்ட முடியல, இன்னும் ஒரு கடனை கட்டி முடிக்க முடியல, இன்னும் ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ முடியல. கிறிஸ்துவை கொண்டிருக்கிறீர்களா? சர்ச்சுக்கு வருவோம், வேதத்தை வாசிப்போம், ஜெபம் இருக்குது, ஊழியம் இருக்குது. கிறிஸ்து இருக்கிறாரா? கிரைஸ்ட் எங்கே? கிறிஸ்து எங்க இருக்கிறாரோ அங்குதான் அற்புதங்கள் நடக்கும். கிறிஸ்து எங்க இருக்கிறாரோ அங்கதான் வெற்றி நடக்கும். கிறிஸ்து எங்க இருக்கிறாரோ அங்கதான் சுகம் நடக்கும். உங்கள் வாழ்க்கையிலே அவர்தான் பலத்தை செய்து கொடுக்கிறவர், அவர்தான் உங்களுக்கு பலனை அருளி உங்களை ஜெயம் எடுக்க வைக்கிறவர் அவர்தான். நல்லா புரிஞ்சுக்கங்க, என்ன பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எப்படி தெரியுமா? கிறிஸ்துவினாலே. அதுக்கு முந்தின வார்த்தை கிறிஸ்துவினாலே. அதை விட்டுட்டோம் பாருங்க. அங்க இந்த கிறிஸ்து மையமா உங்க வாழ்க்கையில இருந்தா எல்லாவற்றையும் உங்களால செய்ய முடியும். வாசிச்சு பாருங்க, யோவான் பதினஞ்சாம் அதிகாரம் அஞ்சாவது வசனத்துல இயேசு இப்படி சொல்றாரு பாருங்க. அங்க அவர் சொல்றாரு, எப்ப நீ எல்லாம் செஞ்சு முடிக்கலாம், ஆனா என்ன இல்லாம ஒன்றும் உன்னால பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாரு பாருங்க. அஞ்சாவது வசனம் பாருங்க, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்ன இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. அவர் இல்லாம நம்மளால ஒன்றும் செய்ய முடியாதுன்னு அவரே சொல்றாரு. அதை சொல்றதை கேட்டுட்டும் அவர் இல்லாம தான் ஆரம்பிக்கிறோம். ஒரு நாளை அவர் இல்லாம தான் ஆரம்பிக்கிறோம். ஒரு வருஷத்தை அவர் இல்லாம ஆரம்பிக்க விரும்புகிறோம். ஒரு மாசத்தை அவர் இல்லாம ஆரம்பிக்க விரும்புகிறோம். நம்ம பிள்ளைகளுக்கு அந்த நாளை துவங்குறப்ப கிறிஸ்துவை சொல்லி கொடுக்கிறீர்களா? கிறிஸ்துவை கொண்டு ஆரம்பிக்கிறீர்களா? யோசிச்சு பாருங்க. அவர் சொல்றார், நான் என்ன இல்லாம உங்களால ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறத தெரியாம போயிருச்சா? கிறிஸ்து இல்லாம உங்களால ஒன்றும் செய்ய முடியாதுன்னு இயேசுவே சொல்லி இருக்கிறார். மற்றவங்க விட்டுருங்க, அவரே சொல்றார், என்ன இல்லாம உங்களால ஒன்றும் செய்ய முடியாது. ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், புரிந்து கொள்ளுங்கள். அவர் இல்லாம நம்முடைய வாழ்க்கையில எதையும் செய்ய முடியாது. இன்னும் எவ்வளவு காலம் உங்க பலத்தை சார்ந்து, உங்க சுய அறிவை சார்ந்து, உங்க சுய திட்டத்தை சார்ந்து, உங்க சுய ஞானத்தை சார்ந்து பிரயாணம் பண்ணி கொண்டிருப்பீர்கள்? மற்றவர்கள் சொல்லுகிற உலக பகாரமான ஞானம், அறிவு, உலக காரியங்களை வைத்துக்கொண்டு எவ்வளவு காலம் ஓடிக்கொண்டிருப்பீர்கள்? அதையெல்லாம் தேவைதான், இல்லைன்னு சொல்லல. மையம் கிறிஸ்து இருக்கிறாரா? கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய முடியுமே ஒழிய கிறிஸ்து இல்லாமல் உங்களால் ஒன்றையும் செய்ய முடியாது என்று இயேசுவே இந்த இடத்துல சொல்லுகிறார் பாருங்க. அதனால தான் அவர் சொல்றாரு, யோவேல் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. உங்கள் மண்வெட்டிகளை பட்டயங்களாகவும் உங்கள் அரிவாள்களை ஈட்டிகளாகவும் அடியுங்கள், பலவீனம் தன்னை பலவான் என்று சொல்வானாக.
பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக. எப்படி பலவீனவான் எவனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக. எப்படிங்க பலவான் சொல்ல முடியும்? கிறிஸ்து. யோவேல் சொல்லுகிறார் மூன்று பத்துல, பலவீனவான் எவனும் தன்னை பலவான் என்று சொல்ல கடவன். நான் சொல்லட்டுமா? இந்த செய்தியை கேட்கிற உங்களுக்கு சொல்றேன், நீங்க எதுல எல்லாம் முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ, வரலன்னு நினைக்கிறீங்களோ, சோர்ந்து போய் செஞ்சு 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 தோல்வியில முடிஞ்சு போய் எனக்கு இது வராது போல தெரியுது, இது வேற யாருக்கு தான் வருமாட்டேங்குது, இது அவங்களுக்கு தான் செட் ஆகும், எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது, இதெல்லாம் அவங்களுக்கு தான் கடவுள் கொடுத்துருக்காரு, எனக்கு இதெல்லாம் கொடுக்கல, இதெல்லாம் அவங்களுக்கு தான் நடக்கும், எனக்கு நடக்காதுன்னு சொல்லி ஒருவேளை மூட் அவுட்ல, ஒருவேளை சோர்ந்து போய் ஒரே வேற கேள்வியோட உட்கார்ந்துருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்றேன், பலவீனவான் எவனும் தன்னை கிறிஸ்துவுக்குள் பலவான் என்று சொல்ல கடவன். ஏனென்றால் உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு பலன் உண்டு. அதான் சொல்றேன் பாருங்க, உங்க பலகீன பார்த்து, உங்க பலகீன பார்த்து நீங்க சொல்ல வேண்டிய வார்த்தை, பலவீனனா இனி பலவான் என்று சொல்வேன், ஏனென்றால் கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறார், கிறிஸ்து எனக்கு இருக்கிறார், கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார். இந்த மையம் தான் உங்களை எல்லாவற்றையும் செய்ய வைக்கும், உங்களை இயங்க வைக்கும், உங்களை போராட வைக்கும், உங்களை வெற்றி பெற வைக்கும், உங்களை மனிதராக, ஒரு சிறந்த மனிதராய் உருவாக்கும் இந்த கிறிஸ்து மையம். கிறிஸ்து இருக்கிறாரா? கேள்வி அதுதான். கிறிஸ்துவை விட்டுட்டு எங்க எங்கெல்லாம் போக முடியும்? பாட்டு, உம்மை பிரிந்து வாழ முடியாதையா. ஆனா அவரை விட்டுட்டு தான் எல்லாம் செஞ்சு முடிச்சிடுவோம் பாருங்க. மையம் கிறிஸ்து இருக்கணும். அவரை விட்டுட்டு எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு அவர் இருக்கிறாருங்கிற நினப்பிலேயே அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கிறோம். நம்மளும் திரும்பி பார்க்கணும், உண்மையாலுமே கிறிஸ்துவின் பலத்தை சார்ந்து தான் செஞ்சோமா, இல்லை சுய புத்தியின் மேல் சாராமல் அப்படின்னு பைபிள் ஒரு வார்த்தை போட்டிருக்குது. உன் சுய புத்தியின் மேல் சாராமல் கர்த்தர் மேல் நம்பிக்கையாய், உன் சுய புத்தியின் மேல் சாயாமல். ஏன்னா ஓகே, இது இங்கே மாற்றலாம், அதை இங்கே பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை வாங்க அங்கே கட்டிடலாம், இந்த பணத்தை வாங்கி அங்கே கட்டலாம், இப்படியே யோசிச்சு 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 இன்னும் கட்டிக்கிட்டே தான் இருக்கிறீங்க. இன்னும் கடனை கட்டி முடிக்கல, வட்டி தான் கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. அங்கே ஏன் கட்டிக்கிட்டே இருக்கிறோம்? உங்கள் சுய புத்தியெல்லாம் ஓரங்கள்ளி வச்சுட்டுங்க, உங்கள் சுய பலத்தையெல்லாம் ஓரங்கட்டி வைங்க, கிறிஸ்துவின் பலனை கொண்டு வந்து வைங்கங்க. பாருங்க, அழகா இங்கே ஒரு வசனம் எனக்கு எல்லாம் தெரிஞ்சது வருஷங்களை. ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தில் தாவீதை குறித்து போடப்பட்டிருக்கு. நமக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு அருமையான சம்பவம். எல்லாரும் பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறார்கள். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்திலே எல்லாருக்கும் தாவீதை குறித்து சொல்லவே தேவையில்லை. முதல் வசனம் பாருங்க, பெலிஸ்தர் யுத்தம் பண்ணவருக்கு தங்கள் சேனைகளை சேர்த்து யூதாவில் சேர்க்கோவிலே ஒருமித்து கூடி சோகோவுக்கு அசேகாவுக்கு நடுவே இருக்கிற எபஸ்துமிவிலே பாளையம் இறங்கினார்கள். சவுலும் இஸ்ரவேல் மனுஷரும் ஒருமித்து கூடி ஏலா பள்ளத்தாக்கிலே பாளையம் இறங்கி பெலிஸ்தருக்கு யுத்தத்திற்கு அணிவகுத்தார்கள். அங்கே பாருங்க எல்லாம் உடனே அப்பொழுது நாலாவது வசனம், அப்பொழுது காத் ஊரானாகிய கோலியாத் என்னும் பேருள்ள ஒரு வீரன் பெலிஸ்தரின் பாளையத்திலிருந்து புறப்பட்டு வந்து நடுவே நிற்பான். அவன் உயரம் ஆறு முழம் ஒரு ஜனம். பெலிஸ்தனை பற்றி போடப்பட்டது. கோலியாத்தை பற்றி நமக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு சம்பவம் பாருங்க. இந்த கோலியாத்தை பற்றி போட்டிருக்குது. கோலியாத் டெய்லியும் வருவான். எப்பா என் கூட சண்டை போடுறவங்க யாரா இருக்கீங்களா, உங்களுக்கு டைம் தரேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் டைம் கொடுத்துட்டு போயிடுவான். டெய்லியும் வருவான் பாருங்க. அவன் ஒன்பதாம் வசனம் பாருங்க, அவன் என்னோடு யுத்தம் பண்ணவும் என்னை கொல்லவும் சமர்த்தனானால் நான் உங்களுக்கு வேலைக்காரராக இருப்பேன். நான் அவனை ஜெயித்து அவனை கொள்வேனால் நீங்கள் எங்களுக்கு வேலைக்காரராக இருந்து எங்களை சேவிக்க வேண்டும் என்று சொல்லி இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தான். டெய்லி வருவான், சொல்லுவான், தினந்தோறும் வருவான். அவனுக்கு வேலையே இதுதான். தன்னை தன்னுடைய பலத்தை, ஏன்னா வசனம் சொல்லுது பாருங்க, அவன் தலை எப்படி இருக்குமாமா, அவன் வெண்கல சீராவை போட்டு ஒரு போர்க்கவசத்தை போட்டு பயங்கரமா இருப்பானா, பெரிய ஆளா இருப்பானா. அவன் தன் தோள்கள் மேல் வெண்கல கடத்தை தெரிஞ்சிருப்பான், ஈட்டி தன் உயரம் பாருங்க, அவ்வளோ பெரிய ஆளா இருக்கிற வசனம் அங்கே போடப்பட்டிருக்குது. ஆறு முழ ஜான், நாலாவது வசனத்தை கடைசி வார்த்தை பாருங்க, அவன் உயரம் ஆறு முழமும் ஒரு ஜானுமும், ரொம்ப ஹைட்டான ஒரு பர்சன், நல்லா வெயிட்டான ஒரு பர்சன். அவன் வந்து டெய்லி இஸ்ரவேல் ஜனத்தை பார்த்து பேசிட்டே, ஏய் எங்கூட சண்டைக்கு வரையா, உங்களை யாராவது சண்டைக்கு வர முடிஞ்சு என்னை தோக்கடிச்ச நான் உங்களுக்கு வேலைக்காரனாக இருப்பேன். ஒருவேளை நீங்கள் தோத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாரும் எனக்கு வேலைக்காரராக இருக்கணும்னு சொல்லி அவன் பகிரங்கமாய் ஒரு மிரட்டல் விடுகிறான், பகிரங்கமாய் ஒரு அறிக்கை செய்கிறான். இதை கேட்ட இஸ்ரவேல் படை வீரர்கள் எல்லாம் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். ஓடி ஒளிந்து பயந்து நடுங்கி கொண்டிருக்கிற வேளையிலே இங்க ஒரு சம்பவம் நடக்கிறது. நமக்கு தெரிந்த ஒரு வார்த்தை தான், தெரிந்த ஒரு சம்பவம் தான். ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிற நேரத்திலே தன் அண்ணனுக்காக உணவுகளை கொண்டு வரும்படியாய் தாவீதை அவன் தகப்பனாய் ஈசாய் அனுப்புகிறான். அங்கு வருகின்ற நேரத்திலே அங்கு பேசிக் கொண்டிருக்கிற அந்த செய்தி இந்த தாவீது கேட்கிறார். என்ன என்று கேட்டு பாருங்கள். அப்பொழுது தாவீது தன் அண்டை நிற்கிறவர்களை பார்த்து, இந்த பெலிஸ்தனை கொன்று இஸ்ரவேலுக்கு நேரிட நிந்தையை நீக்கிறவனுக்கு என்ன செய்யப்படும்? ஜீவனுள்ள தேவனுடைய சேனை நிந்திக்கிற விருத்த சேதனம் அந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம். இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிச்சு பாருங்க. இந்த வசனத்தை குறித்து வீட்டில் நிறைய வாசிச்சு பாருங்க. இப்படி தாவீது சொல்ற வார்த்தையெல்லாம், ஓ அங்க சொல்ற வார்த்தையெல்லாம் தாவீது நல்லா உன்னிப்பா கேட்கிறாரு. கேட்டுட்டு அவங்க அண்ணனை பார்க்க வந்த இடத்துல இங்க இருக்க ஜனங்களெல்லாம் பெலிஸ்தனை குறித்து இந்த கோலியாத்தை குறித்து பேசுற வார்த்தையெல்லாம் கேட்டுட்டு, என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு நேராக சவுல் ராஜாட்ட போய் நான் அந்த பெலிஸ்தனாங்க கோலியாத்தை நான் கொல்ல போறேன்னு சொன்ன உடனே சவுல் எல்லாத்தையும் ஓ ஒரு மார்க்கவசத்தை வாழெல்லாம் கொடுத்து பார்க்குற, எதுவும் செட் ஆக மாட்டேங்குது. உடனே தாவீது, எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நான் ஒரு முறை சிங்கம் கரடி வந்து எல்லாம் ஜெயிச்சேன், அதே மாதிரி இதையும் கண்டிப்பா நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்றாரு. என்னடா எல்லாரும் முடியாது முடியாதுன்னு சொல்லி கொண்டிருக்கிற தாவீது மட்டும் முடியும் என்று சொல்லி கொண்டிருக்கிறானே, எப்படி?
இந்த கோலியாத் தன்னுடைய சுய பலத்தை சார்ந்து நிற்கிறான். என் பால், என் கையை பார், என் இடத்துல வாளை பார், என்னுடைய உயரத்தை பார், எனக்கு இருக்க போர் பலத்தை பார் என்று சொல்லி தன்னை காட்டி கொண்டிருக்கிற வேளையிலே இந்த தாவீது மாத்திரம் எந்த இத காரியத்தையும் எடுத்துக்கொண்டு போகாமல் இருக்கிற நமக்கு தெரிந்த சம்பவம் பாருங்க. கூழாங்கற்களை ஒரு ஐந்து கூழாங்கற்களை எடுத்துக்கொண்டு நேராக அந்த பெலிஸ்தன் இடத்துல போய் நிற்கிறான். நின்று பார்த்தா வேதம் சொல்லுகிறது பாருங்க, அங்க நாற்பத்தி மூன்றாவது வசனத்தை பாருங்க. பெலிஸ்தன் தாவீதை பார்த்து, நீ தடிகளோடு இடத்துல வர நான் நாயா என்று சொல்லி அவனை தன் தேவர்களை கொண்டு சபித்தான். இந்த தாவீதை பெலிஸ்தன் கோலியாத்தை பார்த்த உடனே, எடா இப்படி வந்திருக்கிற, ஒரு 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 ட்ரெஸ் கூட இல்லை, ஒரு கேடயம் இல்லை, ஒரு தலை சீரா இல்லை, ஒரு பா ஒரு பா காலுக்கு பிறந்த ஷூ இல்லை, நீ பார்த்த சண்டைக்கு வந்த மாதிரியே தெரியல, என்னடா ட்ரெஸ் பண்ற நீ, என்ன எப்படி ஒரு சண்டைக்கு வந்த மாதிரியா வந்திருக்கிற, ஒரு நாயை துரத்துற மாதிரி என்னை துரத்துற மாதிரி வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிச்சுன பின்னும் அந்த பெலிஸ்தன் தாவீதை பார்த்து, என்னிடத்துல வா, அப்படி உன் சரீரத்தை பாரு, காட்டு மிருகத்துக்கெல்லாம் தூக்கி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தஞ்சாவது வசனம் தான் ரொம்ப முக்கியம். நாற்பத்தி அஞ்சாவது வசனம் தான் ரொம்ப முக்கியம் பாருங்க. அதற்கு தாவீது பெலிஸ்தரை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியத்தோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலருடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனையுடைய கர்த்தரின் நாமத்தினாலே உன்னிடத்தில் வருகிறேன். In Christ. அவன் சொல்றான் பாருங்க, நீ உன் ஈட்டியை நம்பி வர, நீ பட்டயத்தை நம்பி வர, நீ உன் சுயபலத்தை உன்னுடைய போர் திறமையை நம்பி வர, நானோ கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்கிற நம்பிக்கையிலே வந்திருக்கிறேன். இஸ்ரவேலை தேவனுடைய இராணுவங்களின் சேவனாகிய சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினாலே நான் அவரை நம்பி வந்திருக்கிறேன், அவர் பலத்தால வந்து நிற்கிறேன். என்கிட்ட ஈட்டி இல்லாம இருக்கலாம், என்கிட்ட பட்டயம் இல்லாம இருக்கலாம், என்ன தலைச்சிரம் இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்குள் கிறிஸ்து இருக்கிறார். அதனால என்னால உன்னை ஜெயிக்க முடியும் கோலியாத். இதுதாங்க தாவீதுடைய strength. எப்படிங்க எல்லாரும் ஓடி ஒளிந்து கொண்டிருப்ப தாவீதால மட்டும் வெற்றி பெற முடிஞ்சது. தாவீது கிறிஸ்துவை மையமாய் வைத்து அந்த பிரச்சனையை சந்திக்கிறான். ஒரு பெரிய பிரச்சனை தான், ஒரு பெரிய போராட்டம் தான். ஆனால் அவன் தன்னை சார்ந்து தனக்கு உண்டான பலத்தை எல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு கிறிஸ்துவை மையப்படுத்தி அவன் பெலிஸ்தன்ட்டே ஒரு ஸ்டாண்டர்டா ஒரு அறிக்கை விடுறான் பாருங்க. நீ நிந்தித்த இஸ்ரவேலின் ராணுவங்களுடைய சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தில் நான் வந்து நிற்கிறேன். நான் சும்மா வந்து நிற்கல, நான் கிறிஸ்துவின் பலத்தால வந்து நான் நிற்கிறேன். இந்த பலன் உன்னை தோற்கடிக்கும், இந்த கிறிஸ்துவின் பலன் உன்னை கீழே விழச் செய்யும், இந்த கிறிஸ்துவின் பலன் உன்னை என் கையிலே ஒப்பு கொடுக்கும் என்கிற நம்பிக்கை உறுதி தாவீதுக்குள் இருந்ததுங்க. அதைத்தான் தாவீது செய்கிறார். நீங்க எல்லாருக்கும் தெரியும், நேரா கல்லை எடுத்து அடிக்கிறாரு, விழுகிறாரு கோலியா. கோலியாத்துடைய தலையை அவர் கத்தியாலேயே எடுத்து வெட்டி தேவனுடைய ராஜ்யத்தை மகிமைப்படுத்தி தாவீது வெற்றி பெறுகிறார், வெற்றி பெறுகிறார். எல்லாரும் முடியாதுன்னு சொல்ற மத்தியில தாவீது செஞ்சு முடிச்சாரு. எப்படி தெரியுமா? கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
பலன் உண்டு, உங்களுக்கு பலன் உண்டுங்க. இதை முழுசா நீங்க நம்புங்க, உங்களால முடியும். நிச்சயமா மேல வர முடியும். ஒரு சிறந்த வாழ்க்கை வாழ முடியும். ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ முடியும். நல்ல ஊழியத்தை செய்ய முடியும். வெற்றிகரமான ஒரு காரியத்தை செஞ்சு முடிக்க முடியும். உங்க பிள்ளைகள் நல்ல வாழ்க்கை வாழ முடியும். நீங்க வீட்டுகளை, நிலங்களை, வாகனங்களை வாங்க உங்களால முடியும். மையம் கிறிஸ்துவாய் வைத்திருப்பீர்களானால் இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். உங்கள் மையம் கிறிஸ்துவாய் இல்லாமல் இருந்தால் பெலிஸ்தனை போல ஒரு தினந்தோறும் நான் வேலைக்கு போகிறேன், நான் சம்பாதிக்கிறேன், எனக்கு இது கற்றுக் கொடுக்கணும், நான் எனக்கு எங்க திறமையை சார்ந்து நிற்பீர்கள் என்றால் வெற்றி வரும், தோல்வி வரும். ஆனால் உங்களால் செய்ய முடியும், செய்ய முடியாமல் போகலாம். ஆனால் கிறிஸ்துவினாலே, கிறிஸ்துவை மையமாய் வைத்திருப்பீர்கள் என்றால் உங்களாலும் என்னாலும் நிச்சயமாய் எல்லாவற்றையும் செய்ய முடியும். லூக்கா ஐந்தாம் அதிகாரத்துக்கு நேரம் உங்கள் வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். நாம் நிறைவுக்கு நேராக வருவோம். லூக்கா ஐந்தாம் அதிகாரத்தில் நமக்கு எல்லாம் தெரிந்த இன்னும் மற்றொரு சம்பவம் இங்கே பேதுருவை குறித்து போடப்பட்டிருக்குது பாருங்க. பின்பு அவர் கெனசரேத்து கடல் அருகே நின்ற பொழுது திரளான ஜனங்கள் வேத வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள். அப்பொழுது கடற்கரையில் நின்று இரண்டு படகுகளை கண்டார். மீன் பிடிக்கிறவர்கள் அவரை விட்டு இறங்கி வலைகளை அலசி கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அந்த படகுல ஒன்று ஏறினால் இயேசு, நீங்கள் வீட்டில் போய் வாசிச்சு பாருங்க, இயேசு பிரசங்கம் பண்ணுறதுக்காக ஒரு படகுல ஏறாரு. அந்த படகு பேதுருவோடைய படகாக இருக்குது. பிரசங்கமெல்லாம் பண்ணி முடிச்சுட்டாரு. பேதுரு அங்கே உட்காந்து வலையை அலசிக்கிட்டு இருக்கிறாரு. வலையை அலசிட்டு இருக்க உடனே நாலாவது வசனம் பாருங்க. அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்தில் தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். இயேசு எந்த ஸ்டேட்மெண்ட்டும் பேதுருவை பார்த்து கேட்கவே இல்லை. ரொம்ப சீக்கிரட்டான ஒரு விஷயம் பாருங்க. படகுல ஏறி பிரசங்கம் பண்ணி முடிச்சாச்சு. பிரசங்கம் பண்ணி முடிச்ச உடனே நேராக போய் வலையை அலசிக்கிட்டு இருக்கிறவரை பார்த்து பார்க்குறாரு. படகு காலியாக இருக்கு, அவன் வலையை அலசிக்கிட்டு இருக்கிறான். பார்த்தோன்னே அவரே புரிஞ்சுக்கிட்டார், ஓ மீன் இல்லையாட்டிருக்கு, அதான் படகும் காலியாக இருக்குது, வலையானது அலசிட்டு இருக்கிறான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் இந்த பேதுருக்கிட்ட போய் இயேசு சொல்றாரு, வலையை போடுப்பா, ஆழத்தில் தள்ளி கொண்டு மீன் பிடிக்க முடியும், வலைகளை போடுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே பேதுரு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. ஓகே ஐயா, நீங்கள் சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் நான் ராம் முழுசும் பிரயாசப்பட்டுட்டேன், என்னால் முடியல, எனக்கு ஒன்றும் நடக்கலை, நான் ரொம்ப பிரயாசப்பட்டுட்டேன், நைட்டு ஃபுல்லாக போராடி போராடி நான் ரொம்ப பிரயாசப்பட்டுட்டேன், என் குடும்பத்துக்காக ரொம்ப பிரயாசப்பட்டுட்டேன், என் பிள்ளைக்காக நான் ரொம்ப பிரயாசப்பட்டுட்டேன், என் குடும்பத்தின் கஷ்டத்துக்காய் ஓடி ஓடி ரொம்ப பிரயாசப்பட்டுட்டேன், என்னால் முடியலை. நானும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஃபெயிலியர் தான் எனக்கு. நானும் ஓடி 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 எனக்கு வெற்றி என்பதே கிடைக்கல, தோல்வி மாத்திரம்தான். எங்கு திரும்பினாலும் தடைகள், எங்கு திரும்பினாலும் அடைக்கப்பட்ட வாசலாதான் எனக்கு இருக்குது.
பேதுருவை போல ஒருவேளை நீங்களும் யான் முழுசும் பிரயாசப்பட்டுட்டேங்க, நானும் பிரயாசப்படாத வேலையே இல்லை, செய்யாத வேலை இல்லை, செய்யாத காரியம் இல்லை, எப்படியாவது ஒரு முன்னேற்றத்துக்குள்ள போயிடலாம், எப்படியாவது வாழ்க்கையில நம்மளும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்தலான்னு போராடி பிரயாசப்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன். பேதுரு சொல்றாரு பாருங்க, ராமுழுசும் பிரயாசப்பட்டேன். அவன் தன்னை குறித்து நான் செஞ்சேன் அப்படிதான் வசனம் சொல்லுது பாருங்க. அதற்கு சீமோன் ஐயரே, ராம் முழுதும் நாங்கள் பிரயாசப்பட்டு ஒன்று மகளே சொல்ற, நான் நான் செஞ்சேன், எனக்கு ஒன்றும் நடக்கல, ஒன்றும் கிடைக்கல. அப்பதான் இயேசு அவனுக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறாரு. ஏய் பேதுரு அப்படின்னு பார்த்துட்டாரு, ராம் முழுசும் பிரயாசப்பட்ட ஒன்றும் கிடைக்கல, அப்படியா அப்படின்னு உடனே பேதுருக்கு ஒரு உடனே அடுத்த வாசனம் பாருங்க, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன் என்றார். அந்தபடி அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். வசனம் சொல்லுது பாருங்க, மிகுதியான மீன்களை பேதுருக்கு கிடைச்சிச்சுங்க. எப்படி அவர் சொல்றா, நான் ராமுழுசு நான் பிரயாசப்பட்டேன், தனியா நின்று பிரயாசப்பட்டேன். இப்ப அப்ப என்னால நான் முழுது தனியா பிரயாசப்பட்டப்ப என்னால முடியல. ஆனா எனக்கு இப்ப உங்களை பார்த்தோன்னே எனக்கு நம்பிக்கை இருக்குது. இதுக்கு முன்னாடி என்னோட மையம், என்னுடைய நீண்ட கால, நான் ரொம்ப வருஷமா மீன் பிடிக்கிறேன், என்னுடைய நீண்ட கால அனுபவம், என்னோட திறமை, என்னுடைய தாளந்துகளை சார்ந்துதான் இவ்வளவு காலம் அந்த நைட்டு முழுசா நான் மீன் பிடிச்சேன். ஆனா ஒன்னும் நடக்கல. ஆனா இப்ப எனக்கு ஒண்ணு தோணுது இயேசுவே, இப்ப எனக்கு ஒண்ணு புரியுது. இது வரைக்கும் நான் என் பலத்தை தான் மையமா வச்சிருந்தேன். ஆனா இன்னைக்கு நீங்க சொல்ற உங்க வார்த்தையில உங்களை மையமா வச்சு பேதுருவின் படகுல இயேசு ஏறி உட்கார்றாரு. உட்கார்ந்த உடனே வலைய போட்டா திரளான மீன்கள் கிடைக்குது. இது வரைக்கும் மையம் பேதுரு மாத்திரம் இருந்தான், அவனுடைய திறமைகள், அவனுடைய அனுபவம் இருந்தது. ஆனால் இப்ப மையம் கிறிஸ்துவாய் மாறினதுனாலே மிகுதியான வலைகளிலே மிகுதியான மீன்களை கர்த்தரால் அவனுக்கு கிடைக்க முடிந்தது. அவன் இப்ப சொல்றான், ஏ ரெண்டு படகு நிறையத்தக்கதா அமிழத்தக்கதாக அவனுக்கு கர்த்தர் மீன்களை பிடிக்க உதவி செய்தார். ஏன் தெரியுமா? கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. உங்களுக்கு பலன் உண்டுங்க. பேதுருக்கு செஞ்சவர், தாவீதுக்கு செஞ்சவர். தாவீது தன்னை சார்ந்து கொள்ளவில்லை, கோலியாத் தன்னை சார்ந்து கொண்டான், தோற்று போனான். தாவீது கிறிஸ்துவை மையமாக வைத்தான், வெற்றி பெற்றான். பேதுரு ராமுழுசும் தன்னை மையமாய் வைத்து பிரயாசப்பட்டான், ஒன்றும் நடக்கவில்லை. கிறிஸ்துவை மையமாய் வைத்து பிரயாசப்பட்ட பொழுதோ வலைகள் கிழிந்து போகத்தக்கதாக நிறைவான ஆசீர்வாதங்களை, நிறைவான மீன்களை கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். நல்லா புரிஞ்சுக்கங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் நீங்கள் செய்து முடிப்பீர்கள். உங்களால முடியும். I can do in Christ. கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் நீங்கள் செய்து முடிக்கிற ஆற்றல் உங்களுக்கு உண்டு. நீங்கள் தாவீதை போல வெற்றி பெறுவீர்கள், பேதுருவை போல திரளான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். உங்கள் மையம் கிறிஸ்துவாய் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். கிறிஸ்துவை மையமாய் வைத்து ஒரு வாழ்க்கை வாழ்வீர் என்றால், உங்க சுயபலத்தை ஓரங்கட்டி வச்சுட்டு கிறிஸ்துவை மாத்திரம் உங்க பலனாய் சார்ந்து கொள்வீர் என்றால் நிச்சயம் ஒரு ஆசீர்வாதமான, ஒரு வெற்றியான, ஒரு நன்மையின் வாழ்க்கை வாழ முடியும். உலகம் உங்களை பார்த்து உன்னால் முடியாது, உனக்கு வராது, உனக்கு செய்ய முடியாது என்று சொல்லிக் கொண்டே போகலாம். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், சத்திய வேதமாகிய கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கிறிஸ்துவினாலே நீங்கள் எல்லாவற்றையும் செய்து முடிப்பீர்கள். உங்களால முடியும் சிஸ்டர், உங்களால முடியும் பிரதர், உங்களால முடியுமா தம்பி, உன்னால முடியும் தங்கச்சி, உன்னால முடியும். கர்த்தர் உன்னை கொண்டு செய்வா. நீ முழுசா கிறிஸ்துவை சார்ந்து கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களுக்கு கர்த்தர் அதை செய்து கொடுப்பார். உங்க எதிரிகள் காண நீங்க நிச்சயம் வெற்றி வாழ்க்கை வாழுவீங்க. உங்களை புறம்பே தள்ளின மனிதர்கள் முன்பதாக நீங்க நிச்சயம் வாழ்ந்து கொள்ளுவீங்க. கிறிஸ்துவின் பலத்தால நீங்க உயர்ந்திருப்பீங்க, வாழாக்காமல் தலையா இருப்பீங்க, நாளுக்கு நாள் விருத்தி அடைப்பீங்க, செழிப்பா இருப்பீங்க, வெற்றி பெற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பீங்க. விசுவாசிங்க, நம்புங்க. கிறிஸ்துவின் பலத்தை மையமா வச்ச ஒரு வாழ்க்கையை இன்றையிலிருந்து ஆரம்பிங்க. நிச்சயமா நீங்க போற பக்கமெல்லாம் ஒரு திறந்த வாசல், வெற்றியும் நன்மையும் உங்க வாழ்க்கையிலே நிச்சயம் இருக்கும். நம்புறீங்களா? இருக்கிற இடத்துல எழுந்து நாம் ஜெபிக்கலாம்.